அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கன்னிராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியினருக்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறதுங்க. அதாவது மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துகிறார். ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை இவை நடப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராகு கேது பெயர்ச்சியால் எந்த மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. மாதத்தின் இறுதி நாளில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது. மற்றபடி மாதத்தினுடைய முதல் பகுதியும் மத்தியம பகுதியும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சற்று சறுக்கல்களும் சற்று சிக்கல்கள் நிறைந்ததாகவே இருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கும், பெருமளவில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். சரி, கன்னி ராசியினருக்கு இந்த ஜூன் மாதம் பெரும்பாலும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அதிலும் கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் எவ்வாறு அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஜூன் மாதத்திற்குண்டான கிரகங்களின் பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் புதன் பகவான் மூன்று முறை பெயர்ச்சியாகிறாரு. அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் ரிஷப ராசிலையும், ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மிதுன ராசிலையும் ஆட்சி பெற்றோம். ஜூன் முப்பதுல இருந்து கடக ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாரு. அதே மாதிரி ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பெற்ற ரிஷப ராசியில ஆட்சி பெறக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் மிதுன ராசிக்கு செல்கிறாரு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சற்று செலவுகள் இந்த மாதத்துல அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஸ்தங்கத்தில் இருந்து விடப்படுகிறாரு. அனைத்து வித நெருக்கடிகளையும் நீங்க எதிர்கொள்ள உதவுங்க. அதே மாதிரி ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் சூரியன் மிதுன ராசியில தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்க போகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மேஷ ராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. இது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
பொதுவாக இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் சாதகமாகவும் பல விஷயங்கள் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தலாம். செலவுகள், குடும்பத்தில் சண்டை, சகோதர உறவுகளில் சிக்கல்கள், உடல் ஆரோக்கிய பாதிப்பு போன்றவை ஏற்படுத்தலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாய் இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி தொழில் வளர்ச்சி தாமதமாகவும் கடினமாக முயற்சி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சகோதரர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாக பெறலாம். வேலை மற்றும் தொழில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம். முன்னேற வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுங்க. அதே சமயம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு கலவையான மாதமாகவே இருக்க போகின்றது. மாதத்தின் இரண்டாம் பாதியில அதிகாரம் மற்றும் அரசு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையப்பெறும். இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செல்வம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறப்போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் கடின உழைப்புக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. உங்களுக்கு சில சிறப்பு மரியாதைகளும் வழங்கப்படலாம். கமிஷன் மற்றும் ஒப்பந்தத்தில் பணி புரிபவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாகவே இருக்கும். ஜூன் மாதத்தின் பிற்பாதியில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் மேஷ ராசியில ஆட்சியாக அமர்வது கடுமையான செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துகிறது. குடும்பம், சகோதரர் வழியில ஏதேனும் சிக்கல்கள் ஏற்படலாம். பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. ஜூன் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு முதல் இரண்டு வாரங்கள் அனுகூலமற்ற நிலையை குறிக்கிறது. எதிலையுமே குறுக்கு வழிகளை எடுக்கவோ அல்லது விதிகளை மீறவோ கூடாதுங்க. செவ்வாய் பெயர்ச்சியை தவிர ஏனைய கிரகங்களின் பெயர்ச்சிகள் சாதகமாகவே இருக்கும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே சமயம் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடிகளையும் உருவாக்கலாம். ஆனால் அதைகளை நீங்க கொஞ்சம் நிதானமாக கடந்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள் மட்டுமே இவ்வாறான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே தலைகீழாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முற்றுப்புள்ளி விழுந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீங்க. பண வரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதனை உடனே செலுத்தி கடன்களை முற்றிலுமாக முடித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எந்த ஒரு சிக்கலையுமே தீர்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமுடன் கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா காரியங்கள்லையுமே அனுகூலத்தை தருவார். முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்குங்க. மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீங்க. அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். தொழில் வியாபாரம் இதற்கு மேலாக விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை அத்தனையும் மாறிடும் அப்படின்னு நான் சொல்லணும். வாடிக்கையாளர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பணவரத்து ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஒரு விதமான கவலையும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் எதையுமே பேசி தீர ஆலோசித்து செய்யக்கூடிய அனைத்து வித காரியங்களும் செயல்களும் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பிள்ளைகள் அன்பு செலுத்துவாங்க. ஆனால் அவர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு செய்யவும் நேரிடலாம். பெற்றோர் வழியில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிச்ச முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையான உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்குங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு ராசிநாதன் புதனினுடைய சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலமா இழுபறியான காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடித்து விடுவீங்க. அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்கப்பெறும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். ஆனால் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் சரிவர நடக்காமல் தடை தாமதம் ஏற்படலாம். பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக நீங்கள் கொஞ்சம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே மாதிரி மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பது அவசியமாகிறது. பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி டென்ஷனும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைந்து காணப்படும். கடந்த காலத்துடன் ஒப்பிடும் பொழுது பார்க்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி மாதத்தினுடைய ஆரம்பம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சவாலாகவும் நெருக்கடிகளையும் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்துமே தவிர மாதத்தினுடைய பற்பகுதி இரண்டாம் பாதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக அமைவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. இதை குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பலன்கள் பார்க்கும் பொழுது மாறி மாறி வரக்கூடிய நிலைகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடத்துல உங்களுக்குரிய பணி மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. மேலும் இந்த காலத்தில் அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ர நாமம் படித்து பெருமாளை வழிபட காரிய வெற்றி உண்டாகும். விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் தரிசித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உருவாகும், சுபிக்ஷம் உண்டாக பெறும்.